அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல்வேறு முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே அதுக்கு உண்டான ப்ராப்பர் டாக்குமெண்ட், ஜட்ஜ்மெண்ட் காப்பி, கவர்மெண்ட்டினுடைய ஜிஓ, சர்க்குலர் நம்ம எல்லாமே சேர்த்து தான் அப்லோட் பண்ணுவோம். அதனால தான் நம்ம சேனலில் நிறைய பேர் அவங்களுக்கு தெரியாத பல சந்தேகங்களை நம்மக்கிட்ட கேட்குறாங்க. நம்மளும் அதுக்குண்டான ரிப்ளை அனுப்பிச்சிட்டே இருக்கோம். நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ணும்போது அந்த கமெண்ட்டில் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றியும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டை பற்றியும் நிறைய கேள்வி கேட்குறாங்க. அதில் நமக்கு சானிட்டரி இன்ஸ்பெக்டரை பற்றி ஒரு டீட்டெயில் நமக்கு ஒரு கிடச்சிருக்கு. அதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவை. அதுக்கு மொதல் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். அது குறித்து என்ன, அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன ஸ்டேஜில் இருக்குது, அதனுடைய அந்த அதில் எத்தனை வழக்கு முதல் இருக்குது, இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த எக்ஸாமோட ரிசல்ட்டு எப்போ வரும், ஏற்கனவே வெளியான அந்த அறிவிப்பு மூலமாக நடந்த தேர்வுக்கு முடிவு எப்போ வரும், டிஎன்பிஎஸ்சியுடைய நிலைப்பாடு என்ன, மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டினுடைய நிலை என்ன அப்படின்னு டோட்டலாக பார்க்குறது தான் இந்த வீடியோவோட மிக முக்கியமான பதிவு. ஸோ விருப்பம் உள்ளவங்க தொடர்ந்து கன்டினியூ பண்ணுங்கள், விருப்பம் இல்லாதவங்க நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டரில் உங்கள் அனைவருக்கும் தெரியும், 2018ஆம் ஆண்டு ஒரு வேலைவாய்ப்பு வெளியாச்சு. அந்த வேலைவாய்ப்பு மூலமாக 140க்கு மேற்பட்ட போஸ்டிங்க்கு வெளியான அறிவிப்பு. அந்த அறிவிப்பு வெளியான போது அதில் பல்வேறு வழக்குகள் தொடுத்து நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் மூலமாக ஃபைனலாக வந்து ஒரு தீர்ப்பு வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியே ஒரு ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த ஆஃபீஸர் மூலமாக இந்த தேவையான குறைகளை வந்து நிவர்த்தி பண்ணி அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ண சொன்னாங்க. சொல்லிவிட்டு இந்த வழக்கு வந்து 2018லேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப நாளாக வந்து இருக்குது, அதனால் மேற்கொண்டும் எதுவும் இல்லாமல் நீ இது பண்ணுங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சொல்லி டிஎன்பிஎஸ்சியும் ஒரு நோடல் ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்பாயின்மெண்ட் பண்ண பிறகு அதில் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. அப்பாயின்மெண்ட் பண்ண பிறகு மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான அந்த கேள்விகளையும் டவுட் சந்தேகங்களையும் அவங்களுக்கு மெயில் பண்ணி அதை கிளாரிஃபை பண்ணி அவங்க ஒரு ஸ்டெப் எடுத்திருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த போஸ்டிங் போட்டிருப்பாங்க. ஆனால் அது ஒரு பக்கம் டிஎன்பிஎஸ்சி நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணி எந்த யூஸும் இல்லாமல் ஒரு போய்கிட்டு இருந்த சூழ்நிலையில் நம்மளுடைய உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஃபைல் பண்ணிட்டாங்க. வழக்கு ஃபைல் பண்ணி அந்த ஒரு ரெண்டு 88A அந்த மாதிரி ரெண்டு மூணு இருக்குது. நான் ஏற்கனவே நான் வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கோம். அதனால என்ன, அந்த சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு மேலே இவங்க என்ன பண்ணாங்க, திரும்ப இவங்க அப்பீல் போய் உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் போகும்போது இவங்க ரெண்டு விதமான பிரிவுகளுக்கு ஸ்டே கேட்குறாங்க. அதில் ஒன்றுக்கு மட்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா அடுத்த ஹியரிங் வரவே இல்லை. அடுத்த ஹியரிங் எப்போ அப்படின்னா, அடுத்த ஹியரிங் வந்து அவங்க சொல்லும்போது மோட்ரு வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி டிஎன்பிஎஸ்சியும் சரி போய் ஆஜராகாமல் அவங்க வந்து இன்னும் எங்களுக்கு டைம் வேணும் டைம் வேணும் அப்படின்னு கேட்டே இருக்காங்க. அதனால் அந்த உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு வந்து அப்படியே பெண்டிங்காகவே இருக்குது, ஹியரிங்கே வரலை. ரீசெண்டாக ஹியரிங் வரும்போது கூட இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கன்சர்ன் டிபார்ட்மெண்ட், அதாவது ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே, அதாவது மோட்டர் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டும் தேவையான டாக்குமெண்ட்டை அவங்க கேட்கக்கூடிய அதுக்கான ஆன்சர் அளிக்கிறதுக்கு டைம் போயிட்டே இருக்குது. அதனால டைம் கேட்குறனால அந்த வழக்கு அப்படியே அங்கே பெண்டிங்காகவே இருக்குது. இப்போ இத்தகைய சூழ்நிலை என்ன ஆச்சு அப்படின்னா, ரீசெண்டாக நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் combined technical service examination diploma and ITI லெவலில் மீண்டும் மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு வெளியாச்சு. உங்கள் அனைவருக்கும் தெரியும். தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு எல்லாருமே அப்ளை பண்ணிட்டாங்க. அப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 2018 வெளியான அந்த போஸ்ட்டை இன்னும் போடாமல் இருக்கும்போது 2024 எப்படி நீங்கள் புதிய அறிவிப்பு விடலாம்? அப்போ இந்த அறிவிப்பு மூலமாக இவங்க போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா 2018 எக்ஸாம் எழுதி அவங்க இவங்களுக்கு பின்னால் போய் ஜாயின் பண்ணுவாங்களா ஜூனியராக? அப்போ 6 வருஷம் வெயிட் பண்ணி என்ன ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த இது மேலே என்ன பண்ணுறாங்க, ஒரு வழக்கு போடுறாங்க. அப்போ இந்த வழக்கை ரெண்டு விதமாக போடுறாங்க. அதாவது இந்த 2024 அந்த எக்ஸாம் மேலே ரெண்டு வழக்கு பதிவாயிருக்கு. ஒரு வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ரிட் பெட்டிஷன் நம்பர் 33764. இதில் உள்ள மேட்ரு ஒன்று தான். என்ன அப்படின்னா 2018 வெளியான அந்த வேக்கண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் 24 உள்ள வேக்கண்ட்டை அவங்க ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு. இது ஒரு வழக்கு, இதை ஞாபகம் வச்சுங்க. இது வந்து 20/11 வந்து வெளியான வெப்பு காப்பி. ஓகேங்களா? ஸோ அது தெளிவாக போட்டிருப்பாங்க. The selection shall not be finalised until further orders as ordered by this court in the earlier writ petition number 28915 2024. அப்புறம் 31557 of 2024 dated 13/9/2024. அப்போ அதாவது என்ன அப்படின்னா இது ஒரு வழக்கு, நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் நைட்னா இன்னொரு வழக்கு இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மற்றொரு வழக்கு 28/915/2024. இந்த வழக்குடைய வாதம் தான் 30/9 அன்னைக்கு வெளியாச்சு. இந்த வழக்கு நடந்து அதனுடைய ஆர்டர் வந்து 30/9 வெளியிட்டாங்க. அதில் தெளிவாக சொல்லியிருப்பாங்க, The grievances of the petitioner is that without completing the 2080 selection, the second respondent is now proceeding further with the present selection by amending the rules. A prima facie case has been made out. The selection now shall not be finalized until further orders are passed by this court. அப்போ இது ஒரு வழக்கு. அப்போ இந்த 2024 வெளியான இந்த தேர்வு மேலே தான் இது ஒரு வழக்கு வெளியே வந்திருக்கு. இப்போ நான் இதுக்கு முன்னால் பார்த்தோம் இல்லையா அந்த வழக்கு. இந்த ரெண்டு வழக்கினுடைய மெயின் ப்ரேயர் என்ன அப்படின்னா, 2018 வெளியான அந்த ப்ராசஸை முடிச்சுட்டு தான் இந்த 24 வெளியான இந்த போஸ்டிங்கை போடணும் அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த என்ன பண்ணிட்டாங்கன்னா, கோர்ட்டில் நம்ம சென்னை ஹைகோர்ட்டில் இந்த ரெண்டு வழக்கை என்ன பண்ணிட்டாங்க, மெர்ஜ் பண்ணிட்டாங்க. மெர்ஜ் பண்ணி பொதுவான ஒரு ஆர்டர் வந்து அடுத்து வந்து இனி வருங்காலங்களில் வரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டு வழக்கினுடைய சாராம்சமும் ஒன்று தான். என்ன அப்படின்னா, 2018 ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணிவிட்டு அப்புறம் இப்போ உள்ளதை போடுங்க. இதுதான் வந்து பொதுவான இதுதான் நியாயமும் கூட. ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த எக்ஸாம் போடாமல் இந்த எக்ஸாம் போஸ்டிங் போட்டால் அந்த எக்ஸாம் எழுதி 6 வருஷமாக வெயிட் பண்ணவங்களுக்கு என்ன புண்ணியம் இருக்குது? ஸோ அது ஒன்று. ஸோ இப்போ இந்த ரெண்டு எக்ஸாமு இந்த ரெண்டு எக்ஸாமுமே 2018 எக்ஸாம் எழுதினாங்க இல்லையா, அவங்களும் இந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, கண்டிப்பாக எழுதியிருப்பாங்க. அப்போ அந்த 2018 ஃபஸ்ட்டு அந்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணாங்கன்னா அதில் போகிறவங்க போயிடுவாங்க. அதில் போனவங்க போக மீதி பேர் தான் இந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. அதனால அந்த போஸ்டிங்கை ஃபஸ்ட்டு போடுறது தான் ஒரு வழி. சரி, இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த 24 வெளியான இந்த அறிவிப்பு மீது ரெண்டு வழக்கு இருக்குது. அது ரெண்டும் என்ன பண்ணிட்டாங்கன்னா கோர்ட்டில் மெர்ஜ் பண்ணி ஒரே வழக்காக அடுத்து வரப்போகுது. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வேகமாக வரணும் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சியும் சம்மந்தப்பட்ட மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் தான் முடிவு பண்ணணும். மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி நினச்சா இந்த வழக்கு மிக விரைவில் முடியும். ஆனால் அது வந்து இனிமேல் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அதாவது டிஎன்பிஎஸ்சியுடைய மெயின் பேஜிலே போனீங்க அப்படின்னா மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருடைய கேஸை பற்றி தனி ஒரு இதே போட்டிருக்காங்க, ஒரு காலமே. நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து நோடல் ஆஃபீஸரை அப்பாயின்மெண்ட் பண்ணது அதெல்லாம் போட்டிருப்பாங்க. அப்பாயின்மெண்ட் பண்ணி குறிப்பிட்ட சில காலங்களுக்குள்ளே இதெல்லாம் போடணும்னு கோர்ட்டு சொல்லியும் கூட இவங்க அதை என்ன பண்ணல, அவங்க அதை ஃபாலோ பண்ணலை.
ஆனால் ஒரு வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு சரியான பதிலுரைகளை இவங்க வந்து தர மறுக்கிறாங்க, ப்ராப்பராக ஃபாலோ பண்ண மாட்டுறாங்க. 6 வருஷம் இந்த வழக்கு இன்னும் போய்கிட்டு இருக்குது. மேற்கொண்டு சம்மந்தப்பட்ட மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சி வந்து இன்னும் காலதாமதமாக்குனாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு, இந்த தேர்வு எழுந்தவங்களுக்கு எப்போ போஸ்டிங் கிடைக்கும்? அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ அடுத்து இந்த மாதிரி இந்த மோட்டர் வெஹிக்கிள் இந்த இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் எழுதி நமக்கு ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு நல்லா பண்ணவங்க, சும்மா பண்ணவங்க பிரச்சனை இல்லை, அவங்க வேறு வேலைக்கு போயிருப்பாங்க. நல்லா பண்ணியிருக்கோம், நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு இதை நம்பி 6 வருஷமாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி சொல்லக்கூடிய நிலைமை என்ன? இது ஒரு கேள்வி. மூணாவது என்ன அப்படின்னா, ஏற்கனவே எடுத்த போஸ்டிங்கை ஃபில்லப் பண்ணாமல் எதுக்கு இப்போ கால்ஃபர் பண்ணணும்? அது எந்த விதத்தில் நியாயம்? இது ஒரு கேள்வி. இப்போ இந்த எக்ஸாமை எழுதின, இப்போ உள்ள இந்த எக்ஸாம் எழுதின எல்லாத்துக்கும் இது ஒரு பெரிய பாதிப்பு தானே. இந்த ரிசல்ட்டு எப்போ போட்டு இவங்கெல்லாம் இந்த எக்ஸாம் எழுதி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, ரிசல்ட்டு எப்போ வரப்போகுது, நம்ம எக்ஸாம் எழுதியிருக்கோம் அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. இப்படி எல்லாத்தையும் குழப்பி விட்டு எல்லாத்தையும் ஒரு எக்ஸாம் எழுதி ஒரு ரிசல்ட்டு வந்து போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் எல்லாத்துக்கும் மண்டை வலியோடு வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னு நமக்கு தெரியலை. பழைய மாதிரி டிஎன்பிஎஸ்சி இல்லை, இப்போ நிறைய மாற்றங்கள் கொண்டு வராங்க, நமக்கு தெரியும். இந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்லையும் டிஎன்பிஎஸ்சி ஒரு நல்ல மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நான் அடுத்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த 2 வழக்கு இருக்கு இல்லையா, அதோடைய உங்களுக்கு இதை காட்டுறேன், அதனுடைய வழக்கினுடைய அம்சத்தை காட்டுறேன், ப்ரேயரை பாருங்கள். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இந்த ரீசெண்டாக வெளியான அந்த மோட்ரு வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் மேலே பதியப்பட்ட வழக்கு. இந்த 2 வழக்கையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க மெர்ஜ் பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கேஸ் நம்பர் 36570 2024. ஓகேங்களா? இது ரெண்டுமே ஒரே கேஸ் தான். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அது என்ன பண்ணிட்டாங்கன்னா மெர்ஜ் பண்ணிவிட்டு இவங்களுக்கு எப்போ வந்து அடுத்த ஹியரிங் எப்போ வருது அப்படின்னா இந்த கேஸுக்கு நம்மளுடைய 18 டிசம்பரில் வருது. ஓகேங்களா? 18 டிசம்பரில் அடுத்த ஹியரிங் வருது. எப்போ அப்படின்னா இவங்க போட்ட வழக்கில், இப்போ போட்டாங்க இல்லையா, அந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்கு வந்து எப்போ வரும்னு நமக்கு தெரியலை, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ வந்து கேஸ் நம்பர் வந்து 33764, நம்ம இங்கே படித்தோம் இல்லைங்களா, அந்த கேஸ் தான், அதனுடைய டீட்டெயில் இது. ஸோ ஹியரிங் வந்து எப்போ வரப்போகுது அப்படின்னா நம்மளுடைய 18/12 அன்றைக்கி இந்த கேஸ் ஹியரிங் வருது. இந்த ஹியரிங் அந்த 28க்கு எப்போ வரப்போகுது அப்படின்னா அது வந்து உச்சநீதிமன்றத்தில் உள்ள வழக்குனால அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் அந்த வழக்கு ஹியரிங் வரும். ஸோ இதுதான் இப்போ உள்ள டீட்டெயிலு.
அந்த 2024இல் வெளியான அந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் மேலே பதியப்பட்ட ஒரு வழக்குடைய ப்ரேயர் இது பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக நம்ம படித்தது தான் இருக்கும். ஸோ வந்து without appointing the selected candidates who took part in the selection process to the notification number 3 of 2018 dated 14/2/2028 for the 2018 for the post of motor inspector grade 2. ஓகேங்களா? இதுதான் அதனுடைய ப்ரேயர். ஓகேங்களா? இது நான் சொன்ன இன்னொரு அந்த வழக்கினுடைய ப்ரேயர், இதுவும் அதே சேம் தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் அதாவது பொதுவான ஒரு இது. ஸோ 2018இல் வெளியான அந்த post of motor vehicle inspector grade 2வை before making appointment pursuant to the notification number 11/2024 dated 13/8/2024 for the post of motor vehicle inspector grade 2. So வந்து ரெண்டு ப்ரேயரும் சேம்னால என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த ரெண்டு கேஸையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க மெர்ஜ் பண்ணி இப்போ வந்து காமன் ஆர்டராக வந்து வெளிவரும் அப்படின்ட்டு இருக்காங்க. நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். இத்தகைய சூழ்நிலை என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டருக்கு 2018இல் தேர்வு எழுதி வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு மெயில் போடுறாங்க. அந்த மெயிலில் அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்து தெளிவாக போட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் இப்போ பார்க்குறது தான் இந்த மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் அந்த 2018இல் தேர்வு எழுதுனாங்க இல்லையா, அவங்களுடைய ஒரு கடிதம். அதை என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அறிவிப்பு எண் 3/2018 நாள் 2018 பிப்ரவரி 14இல் தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்காக 113 மோட்டார் வாகன ஆய்வாளர் நிலை 2 பணி நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதில் மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றத்தில் கல்வி தகுதி தொடர்பாக தேர்வர்களால் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் மாண்புமிகு நீதியரசர்கள் திரு ஆர். மகாதேவன் மற்றும் திரு முகமது சபீக் அவர்கள் வழங்கிய மேல்முறையீட்டு வழக்கின் தீர்ப்புகளின் அடிப்படையிலும், மேலும் நோடல் ஆபீசரை நியமித்து பணிக்கான தேர்வு முடிவுகளை விரைவில் வெளியிட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட பணிக்கான தேர்வு எழுதி 6.5 வருஷம், நம்ம ஒரு வருஷம்னாலே நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் 6.5 வருஷம் கஷ்டப்படுறாங்க அவங்க. 6.5 ஆண்டுகளாகியும் மேல்முறையீட்டு தீர்ப்பு வெளியாகி 12 மாதங்கள் முழுமையாக முடிவடைந்தும் SLP 7906 88A முடிக்க டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸர், அதாவது நோடல் ஆஃபீஸர் திருமதி பிரான்சிஸ் மரிய புவி இது நாள் வரையில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தேர்வர்களை அலட்சியப்படுத்துகிறது.
இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளோம். மேலும் டிஎன்பிஎஸ்சி நோடல் ஆஃபீஸர் மௌனம் காப்பது ஒருதலை பட்சமாக செயல்படுகிறதா என்ற எண்ணம் தோன்றுகிறது. எனவே டிஎன்பிஎஸ்சி நோடல் ஆஃபீஸர் இந்த விவகாரத்தில் உடனடியாக தமிழ்நாடு மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டை ஒருங்கிணைத்து மேலும் காலம் தாழ்த்தாமல் போர்க்கால அடிப்படையில் தெளிவான அறிவிக்கையை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பித்து இறுதி தேர்வாளர்கள் பட்டியலை மிக விரைவாக வெளியிட ஆவணம் செய்ய வேண்டுமாய் மிகவும் பணிவோடு வேண்டுகிறேன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கு மெயில் பண்ணிட்டாங்க. அந்த மெயில் பண்ண நமக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க காட்டுறாங்க. யோசித்து பாருங்கள், 6.5 வருஷம் இந்த மோட்டர் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கமெண்டில் கேட்குறீங்க இல்லையா, இதுக்கு தீர்வு ஒன்றே ஒன்று தான், உச்சநீதிமன்றம் வெளிவந்தாத்தேன். உச்சநீதிமன்றம் எப்போ வெளிவரும்னா அவங்களுக்கு தேவையான சோர்ஸஸை இந்த மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சியும் கொடுத்தாத்தேன். அப்போ டிஎன்பிஎஸ்சியும் மோட்டர் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட் நினச்சாத்தேன் 2018 உள்ள அந்த போஸ்டிங் வந்து போடுவாங்க. அந்த போஸ்டிங் போட்டாத்தேன் இப்போ காசு பண்ணாங்க இல்லையா, இந்த போஸ்டிங் போடுவாங்க. அப்போ எல்லாரும் நீங்கள் வந்து கேள்வி கேட்க வேண்டியது டிஎன்பிஎஸ்சியையும் மோட்டார் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டையும் தான். அப்போ நம்ம தனிப்பட்ட ஆளாக நம்ம ஒரு மோட்டர் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம கேட்க முடியாது. ஆனால் டிஎன்பிஎஸ்சியை நம்ம கேட்கலாம். ஏன் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தான் அதுக்குன்னு ஒருத்தரை வந்து நோடல் ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு மெயின் காரணமே இந்த motor vehicle maintenance department exam இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய ரெக்ரூட்மெண்ட்டை சால்வ் பண்ணுறதுக்கு தான். ஸோ அவங்ககிட்ட நீங்கள் வந்து உங்கள் குறைகளை நீங்கள் பேசணும்னா அவங்க நீங்கள் பேச ட்ரை பண்ணுவீங்க, அவங்க அதுக்காக வாங்க ரெடியாக இருக்கணுமே. அப்போ அவங்க நினச்சா மட்டும்தான், டிஎன்பிஎஸ்சியும் நோடல் ஆஃபீஸர் நினச்சா மட்டும்தான் இந்த வழக்கு விரைந்து முடியும், போஸ்டிங் போடுவாங்க. இல்லை அப்படின்னா இது ஒரு அப்படியே போய்கிட்டே இருக்கும். தேர்வு எழுதுனவங்க ஃபீல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க, வேறு வழி இல்லை. ஸோ வெயிட் பண்ணுவோம், நல்ல இதுக்கு இது கிடைக்கும்னு வெயிட் பண்ணுவோம். Thank you.